வரம்பு மீறிய அமைச்சர் மூர்த்தி, அண்ணாமலை கொடுத்த வார்னிங். அடுத்தடுத்து சிக்கும் மூர்த்தி. சர்ச்சைக்கு பெயர் போன அமைச்சர் மூர்த்தி, அவர் எத்தனை சர்ச்சையில் சிக்கினாலும் ஒரு குறுநில மன்னர் போன்று மதுரையில் அமைச்சர் மூர்த்தி செயல்பாடுகள் அவரை பாஜக தலைவர் அண்ணாமலை ரேடாரில் சிக்க வைத்துள்ளது. தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலை ரேடாரில் கண்காணிக்கப்படும் திமுக அமைச்சர்களில் தற்பொழுது முக்கிய பங்கு வகித்து வருவது அமைச்சர் மூர்த்தி. சமீபத்தில் திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான இரண்டு தரப்புக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினை மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்துள்ள நிலையில் பிப்ரவரி 4ஆம் தேதி திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் அருகே அறப்போராட்டம் நடத்த தமிழகம் முழுவதும் உள்ள இந்து அமைப்புகளுக்கும் முருக பக்தர்களுக்கும் அழைப்பு விடுத்து இருந்தது இந்து முன்னணி. மேலும் இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் விவகாரம் சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் பார்வைக்கும் சென்றது. இந்த நிலையில் பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெறும் அறப்போராட்டத்தில் முருக பக்தர்கள் தன்னெழுச்சியாக பெரும் கூட்டம் கூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என தகவல் வெளியான நிலையில் பிப்ரவரி 3 மற்றும் 4 ஆகிய இரண்டு தேதிகளிலும் மதுரை மாவட்டத்தில் 144 தடை உத்தரவை பிறப்பித்தார் மதுரை ஆட்சியர். இந்த நிலையில் மதுரையில் 144 தடை உத்தரவை மீறி அமைச்சர் மூர்த்தி செய்த சம்பவம் தான் தற்பொழுது பாஜக தலைவர் அண்ணாமலை ரேடாரில் சிக்க வைத்துள்ளது. திமுகவை தொடங்கிய அண்ணாதுரை நினைவு தினமான பிப்ரவரி 3ஆம் தேதி மதுரையில் மாவட்ட ஆட்சியர் விதித்த 144 தடையை மீறி அமைச்சர் மூர்த்தி தலைமையில் பெரும் கூட்டமாக ஊர்வலமாக சென்று வாடிப்பட்டி பேருந்து நிலையத்தில் உள்ள அண்ணாதுரை சிலைக்கு மாலை அணிவித்த அமைச்சர் மூர்த்திக்கு மட்டும் மதுரை மாவட்ட ஆட்சியர் விதித்த 144 தடை உத்தரவு பொருந்தாதா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த விவகாரத்தை கையில் எடுத்து இது குறித்து அவர் தெரிவிக்கையில், பிப்ரவரி 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் மதுரையில் 144 தடை உத்தரவு பிறப்பித்திருந்த திமுக அரசு அமைச்சர் மூர்த்தி ஊர்வலத்திற்கு மட்டும் எப்படி அனுமதி வழங்கியது என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் திமுகவினரை சட்ட நடவடிக்கைகளில் இருந்து காப்பாற்றி வருவது போல அமைச்சர் மூர்த்தியையும் சட்ட திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்பட அனுமதிக்கிறதா திமுக அரசு என சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் திமுகவினர் கூட்டங்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கி பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போராட்டங்களுக்கு அனுமதி வழங்காமல் பாரபட்சமாக செயல்படும் திமுகவை மாண்புமிகு நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது என சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலையின் புனிதத்தை காக்க இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் ஜனநாயக ரீதியான போராட்டத்தை அறிவித்திருந்த நிலையில் பொதுமக்கள் எழுச்சியை தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு தடை விதித்த திமுக அரசு தமிழகம் முழுவதும் குற்றங்களின் ஊற்றுக்கண்ணாக இருக்கும் திமுகவினர் ஊர்வலத்தை அனுமதித்திருப்பது ஜனநாயகத்தையே கேலிக்குரியதாக்கி இருக்கிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் நாட்டின் சட்டங்களை காற்றில் பறக்கவிட்டு வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கும் திமுக அரசு இதற்கான விலையை நிச்சயம் கொடுக்க வேண்டியிருக்கும் என திமுக அரசுக்கு வார்னிங் கொடுத்துள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை.